வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். பேங்க் ஆஃப் பரோடா நகை ஏல அறிவிப்பு. பேங்க் ஆஃப் பரோடாவில் வந்து தங்க நகை ஜுவல்ஸ்லாம் வச்சுருப்பாங்கள்ல, அது மீட்காத அந்த நகைகள்லாம் ஏலத்தில் விட போகிறாங்க. அதனுடைய பல கிளைகளில் ஏலம் விடுறாங்க. நான் எந்தெந்த கிளையில் ஏலம் விடுறாங்க, அதனுடைய ஃபோன் நம்பர் என்ன, ஏல தேதி என்ன, டைம் என்ன, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன, எல்லாத்தையுமே நான் கீழே போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். பொதுவாக எல்லோரும் என்கிட்ட கேள்வி கேட்குறது என்னென்னா, சார் தங்க நகை ஏலம் எடுப்பது எப்படி சார் அப்படின்னு நீங்கள் என்கிட்ட நிறைய ட்ரிப்பு கேள்வி கேட்குறீங்க. சார் நான் என்ன சொல்கிறேன்னா, நான் என்ன தான் உங்களுக்கு விளக்கி சொன்னாலும் இதை விட ரொம்ப சிம்பிளான ஒரு வழி ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, நீங்கள் வேறு ஒன்றும் செய்யலைங்க, நேராக பேங்கு, இந்த பேங்கு ஏலம் விடுற பேங்க்கில் போய் உட்காருங்க, பாருங்கள் என்னென்ன மாதிரி செய்கிறாங்க, எப்படி ஏலம் விடுறாங்க, அதை வாங்குறதுக்கு யார் யாரெல்லாம் வர்றாங்க, அதை எப்படி அதை பார்த்து ஏலம் கேட்குறாங்க, அந்த நகை வந்து பார்க்க புதுசாக இருக்கா பழசாக இருக்கா, அதை நம்மளை தொட்டு பார்க்க விடுவாங்களா, இந்த மாதிரி பல கேள்விகள் பல சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கும். என்ன தான் நான் சொன்னாலும் உங்களுக்கு கொஞ்சம் அது வந்து தியரிட்டிக்கலாக இருக்கும். இது வேறு ஒன்றும் இல்லை, நேராக ஒரு பேங்க்கில் போய் உட்காருங்க, அவங்க எப்படி ஏலம் விடுறாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும். ஒரு ஏலம் நீங்கள் பார்த்தாலே வந்து உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சு போகும். ஓ சரி, இப்படி தான் ஏலம் விடுவாங்க போல இருக்குது, நம்ம எடுக்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் ஏலம் எடுக்கணும், இந்த தொழிலில் இறங்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு பல விதமான இது இருந்தது அப்படின்னால் நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் ஏலத்துக்கு உள்ளே போகலாம். புரியுதுங்களா? அதனால் ஒரு முறையாவது வங்கிக்கு சென்று நாங்கள் தங்க நகை ஏலத்தை பாருங்கள், அது எப்படி செயல்படுதுன்னு பாருங்கள், அதை உடனே இம்மீடியட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. முடிஞ்சால் நீங்கள் ஏலம் எடுக்கும்போது தங்க வியாபாரத்தை பற்றி தெரிஞ்ச ஒருத்தரை கூட அழைச்சிட்டு போங்க. ஏன்னா நீங்கள் ஏலம் எடுக்கிறது அந்த நகை வந்து எப்படி எவ்வளோக்கு எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அறிவுரை ஒரு உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது வந்து நான் உங்களுக்கு ஒரு சொல்கிற ஒரு சஜஷன் மட்டும்தான். இதனால் நீங்கள் பெறக்கூடிய லாபம் நஷ்டம் இதுக்கெல்லாம் நான் பொறுப்பேற்றுக்க மாட்டேன் என்பதில் நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். இது எல்லா தங்க நகை ஏலத்துக்கும் இந்த இது விதி பொருந்தும். சரிங்க. பேங்க் ஆஃப் பரோடா திருவள்ளூர் கிளை தங்க நகை ஏலம் விடுறாங்க.
ஓகேவா? திருவள்ளூர் நகர் அந்த பிரான்ச்சோட தொலைபேசி எண் 044 27 66 20 77, 044 27 66 20 77. மற்றொரு எண் வந்து 044 27 66 22 30, 044 27 66 22 30. கிராம் மொத்த இடையில வந்து 12.30 கிராம் இருக்குது. 24.7 கிராம், 91 கிராம். ஏழு தேதி வந்து 27 நவம்பர் 2024 மாலை 3 மணி. மறுபடியும் சொல்கிறேன், பேங்க் ஆஃப் பரோடா திருவள்ளூர் பிரான்ச்சில் ஏலம் விடுறாங்க. தொலைபேசி எண் 044 27 66 20 77, 044 27 66 22 30. 12.30 கிராமு, 24.7 கிராம், 91 கிராம் ஏலம் விடுறாங்க. ஏல தேதி 27 நவம்பர் 2024, நேரம் மாலை 3 மணி. சார், என்னுடைய அட்ரஸ்ஸு, அப்புறம் உங்களுக்கு இருக்கிற ஏலம் பற்ற கேள்விகள் அனைத்துக்குமே வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பேங்க்கில் விசாரிச்சுங்க. பேங்க் முகவரி தெரியணும்னு நினைக்கிறவங்க ஃபோனில் கேட்டு தெரிஞ்சுக்கங்க, பேங்க் ஃபோனில் கேட்டு தெரிஞ்சுங்க, இல்லைன்னா இன்டர்நெட்டில் எடுத்து நீங்கள் தெரிஞ்சுங்க. சார், எல்லாத்தையுமே நீங்களே அங்கேயே போய் தெரிஞ்சுங்க, அங்கேயே போய் தெரிஞ்சுங்க, நீங்கள் சொல்கிறது நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த கேள்விக்கு ஒரே பதில் என்னென்னா, எனக்கு வந்து எந்தெந்த இன்ஃபர்மேஷன்லாம் எனக்கு வருதோ அந்த இன்ஃபர்மேஷன் தான் நான் உங்களுக்கு கொடுப்பேன். நானாக எக்ஸ்ட்ரா எந்த விதமான இன்ஃபர்மேஷனும் கொடுக்கறதில்ல. ஸோ அவங்க இந்த இன்ஃபர்மேஷன் தான் எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷனை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பேங்க் ஆஃப் பரோடா நந்திவரம் கிளை தங்க நகை ஏலம். பேங்க் ஆஃப் பரோடா நந்திவரத்தில் வந்து பிரான்ச்சில் வந்து ஏலம் விடுறாங்க, தங்க நகை ஏலம். தொலைபேசி எண் 044 27 46 22 15, 044 27 46 22 15. மற்றொரு எண் 044 27 46 22 16, 044 27 46 22 16. கிராம் வந்து மொத்த இடம் வந்து 25.8 கிராம், 23.6 கிராம், 31.5 கிராம், 13.4 கிராம். ஏல தேதி 27 நவம்பர் 2024 மாலை 3 மணி. புரியுதுங்களா? நந்திவரம் பிரான்ச் வந்து 044 27 46 22 15. மற்றொரு எண் 044 27 46 22 16. கிராம் வந்து 25.8 கிராம், 23.6 கிராம், 31.5 கிராம், 13.4 கிராம். ஏல தேதி 27 நவம்பர் 2024, நேரம் மாலை 3 மணி. அட்ரஸ், அப்புறம் உங்களுக்கு இந்த ஏலத்தை பற்றிய அனைத்து சந்தேகங்களையும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. சப்போஸ் ஃபோன் எடுக்கலைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்டர்நெட்டில் முகவரி எடுத்துகிட்டு நேரில் போய் சந்தித்து கேட்டுக்குங்க. ஏன்னா எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பேங்க் ஆஃப் பரோடா நங்கநல்லூர் கிளை தங்க நகை ஏலம். அங்கே நங்கநல்லூர் பிரான்ச்சு ஃபோன் நம்பர் 044 22 24 82 74, இன்னொரு எண் வந்து 044 22 24 82 64. கிராம் மொத்த எடை 11.1 கிராம். ஏல தேதி 27 நவம்பர் 2024, நேரம் மாலை 3 மணிக்கு. பேங்க் ஆஃப் பரோடா நங்கநல்லூர் கிளை தங்க நகை ஏலம். ஃபோன் நம்பர் 044 22 24 82 74. இன்னொரு எண் வந்து 044 22 24 82 64. 11.1 கிராம். ஏல தேதி 27 நவம்பர் 2024, நேரம் மாலை 3 மணிக்கு. அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர், இது அட்ரஸ் வேணுங்கிறவங்க இது பேங்க் இதுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுங்க. இல்லை இன்டர்நெட்டில் பார்த்து நேரில் போய் மற்ற எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கங்க. பேங்க் ஆஃப் பரோடா மேடவாக்கம் கிளை தங்க நகை ஏலம், மேடவாக்கம். தொலைபேசி எண் 044 22 46 10 25. இன்னொரு ஃபோன் நம்பர் 044 22 46 00 43. பேங்க் ஆஃப் பரோடா மேடவாக்கம் கிளை தங்க நகை ஏலம் மேடவாக்கம். தொலைபேசி எண் 044 22 46 10 25. இன்னொரு ஃபோன் நம்பர் 044 22 46 00 43. மொத்த எடை வந்து 9.9 கிராம். ஏல தேதி 27 நவம்பர் 2024, நேரம் மாலை 3 மணி. ஃபோன் நம்பர் எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அது பேங்க்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. அப்படின்னா இன்டர்நெட்டில் அட்ரஸ் எடுத்துக்கங்க. நேரில் போய் உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ அனைத்தையும் நீங்கள் கேட்டுக்கங்க. எனக்கு வந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். பேங்க் ஆஃப் பரோடா போரூர் கிளை தங்க நகை ஏலம், போரூர் பிரான்ச்சு 044 23 46 70 25. இன்னொரு ஃபோன் நம்பர் 044 23 46 70 26. பேங்க் ஆஃப் பரோடா போரூர் கிளை தங்க நகை ஏலம், போரூர் பிரான்ச்சு. ஃபோன் நம்பர் 044 23 46 70 25. இன்னொரு ஃபோன் நம்பர் 044 23 46 70 26. கிராம் மொத்த எடை 37.7 கிராம், 34.70 கிராம். ஏல தேதி 27 நவம்பர் 2024, நேரம் மாலை 3 மணி. சார் அட்ரஸ் வேணுங்கிறவங்க நீங்கள் அந்த பேங்க் ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கங்க. அப்படின்னா இன்டர்நெட்டில் அட்ரஸ் எடுத்துகிட்டு நேரில் போய் பார்த்துக்கங்க. உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ அனைத்து அங்கே கேட்டுக்கங்க. எனக்கு தெரிஞ்ச என்ன இன்ஃபர்மேஷன் இருக்கோ அதை அனைத்தையும் உங்கள்கிட்ட கொடுத்துருக்கேன். ஓகேவா? Bank of Baroda secretariat colony Adambakkam கிளை தங்க நகை ஏலம் ஆதம்பாக்கம். தொலைபேசி எண் 044 22 45 0203. Bank of Baroda secretariat colony Adambakkam branch தங்க நகை ஏலம் ஆதம்பாக்கம் பிரான்ச்சோட ஃபோன் நம்பர் 044 22 45 0203, 22 45 0203. மொத்த எடை வந்து 55.3 கிராம், 48.2 கிராம். ஏல தேதி 27 நவம்பர் 2024, நேரம் மாலை 3 மணி. 55.3 கிராம், 48.2 கிராம். ஏல தேதி 27 நவம்பர் 2024, நேரம் மாலை 3 மணி. Bank of Baroda tannery street Pallavaram கிளை தங்க நகை ஏலம் பல்லாவரம் பிரான்ச். ஃபோன் நம்பர் 044 22 64 10 68. மொத்த எடை வந்து 55.45 gram. Bank of Baroda tannery street Pallavaram கிளை தங்க நகை ஏலம் பல்லாவரம். தொலைபேசி எண் 044 22 64 10 68. மொத்த எடை 55.45 கிராம், 79.7 கிராம். ஏல தேதி 27 நவம்பர் 2024, நேரம் மாலை 3 மணி. பேங்கோட ஃபோன் நம்பர், அப்புறம் உங்களுக்கு வங்கி எந்த ஏல சம்மந்தமான என்னென்ன கேள்விகள் இருக்கோ அத்தனையும் நீங்கள் பேங்க்கில் ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. அப்படி ஃபோன் நம்பர் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இன்டர்நெட்டில் அட்ரஸ் எடுத்துகிட்டு நேரில் போய் பார்த்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா எனக்கு என்ன இன்ஃபர்மேஷன் வந்திருக்கோ அதை தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள். ஏலதாரர் தங்கள் KYC விவரங்களை ஏலத்தின் போது கொண்டு வர வேண்டும். ஏலத்தில் பங்கேற்க மட்டும் 10,000 EMD முன்வைப்பு தொகை DD மூலமாக செலுத்தணும் பேங்குக்கு. அது எந்த பேரில் எடுக்கணும், என்ன ஏதுங்கிறதெல்லாம் பேங்க்கில் கேட்டுக்குங்க. வெற்றிகரமான ஏலதாரர் ஏல முழு தொகையையும் உடனடியாக செலுத்த வேண்டும். செலுத்தவில்லை எனில் முன்வைப்பு தொகை திருப்பி தரப்பட மாட்டாது. புரியுதுங்களா? நீங்கள் ஏலம் எடுத்துகிட்டு மீதி இருக்கிற பணத்தை நீங்கள் ஃபுல்லாக கட்டிடணும் அப்படின்னா பணத்தை திரும்பி தர மாட்டாங்க. ஏலத்தை ரத்து செய்ய, ஒத்தி வைக்க, மாற்ற வங்கிக்கு உரிமை உண்டு. மேலும் விவரங்களுக்கு மற்றும் உங்கள் சந்தேகங்களுக்கு அந்தந்த கிளைகளை தொடர்பு கொள்ளவும். நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. வாகனங்கள் ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம், வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதில், வங்கி பற்றி பொதுவான செய்திகள் போடுவதால் நீங்கள் லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும். நீங்கள் அதில் தேர்வு செய்து அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை பார்த்து பயனடைய முடியும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.